Karur சம்பவம் தொடர்பா சிபிஐக்கு விசாரணைக்கு மாத்தினதுல இருந்தே திமுக என்னென்னமோ திருட்டுத்தனத்தை பண்ணிட்டு வராங்க அப்படின்னு மக்கள் எல்லாரும் ரொம்ப வெளிப்படையா குற்றம் சாட்டிட்டு வராங்க. இவங்களோட இந்த கதையெல்லாம் கேட்டா ராஜேஷ்குமார் நாவல்களே தோத்து போயிடுன்னு மக்கள் எல்லாரும் சொல்றாங்க. karur மாவட்டம் ஏமூர் புதூரை சேர்ந்த இறந்து போன சந்திரா அப்படின்ற பொண்ணோட ஹஸ்பண்ட் செல்வராஜும் 10 வயசு பையனோட அப்பா பன்னீர்செல்வம் இவங்களோட சேர்த்து தவெக உட்பட 5 பேரு சுப்ரீம் கோர்ட்ல சிபிஐ விசாரணை கேட்டு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இந்த கேஸை விசாரிச்ச ஜட்ஜ் சிபிஐ விசாரணைக்கும் ஆர்டர் போட்டிருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நிலைமையில நேற்று மதியம் செல்வராஜ் அப்புறம் 10 வயசு பையனோட அம்மா ஷர்மிளா 2 பேரும் karur மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையக்குழு அலுவலகத்துல உச்ச நீதிமன்றத்துல நாங்க எந்த ஒரு மனுவும் தாக்கல் பண்ணல, அது எங்களுக்கே தெரியாம தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, அதனால இதை வந்து கண்டிப்பா ரத்து பண்ண உதவி பண்ணுங்கன்னு சார்பு நீதிபதியும் சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலருமான அனுராதா கிட்ட மனு கொடுத்திருக்காங்க. வைப் சந்திரா இறந்து போயிருக்கிறதுனால உங்களுடைய மூத்த மகனுக்கு அரசு வேலையும் கூடுதல் நிதியும் வாங்கி தரும்னு சொல்லி தான் அதிமுக செயலர் பாலகிருஷ்ணன் கையெழுத்து வாங்கினாரு. அது மனு தாக்கல் செய்யற பத்திரம்னு எங்களுக்கு அப்ப தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது கூட பரவாயில்ல, 10 வயசு பையனோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இந்த வழக்கை நான் போடவே இல்லை, என் ஹஸ்பண்ட் தான் போட்டிருக்காரு, அவருக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, 8 வருஷத்துக்கு முன்னாடி அவர் எங்களை விட்டு போயிட்டாரு, அதனால இந்த மனுவை கண்டிப்பா உச்ச நீதிமன்றம் ஏத்துக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விசாரணையை தடுத்து நிறுத்தத்துக்கு திமுக கட்சி என்னென்னமோ திருட்டு வேலை பண்ணி பாக்குறாங்க. எங்கடா ஏதாச்சும் சிபிஐ விசாரணை நடத்தினா திருவிளையாடல் கதையில வர நக்கீரன் மாதிரி குற்றமே குற்றம்னு நம்மளதான் சொல்லுவாங்கன்னு சரியான பயத்துல இருக்காங்கன்னு தமிழ்நாட்டு மக்கள் பேசுற அளவுக்கு தான் ஆகிடுச்சு. இது சம்பந்தமா அதிமுக செயலர் பாலகிருஷ்ணன், நானும் ஒரு அட்வொகேட் தான், செல்வராஜ் வந்து சுய விருப்பத்தோட தான் சிபிஐ விசாரணைக்கு விண்ணப்பத்துல கையெழுத்து போட்டிருக்காரு, நான் யாரையும் மிரட்டி கையெழுத்து வாங்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சம்பந்தமா விசாரணை வந்தா அதை சட்ட ரீதியா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது மட்டுமா, இந்த சம்பவத்துல தன்னோட குடும்பத்தை இழந்த பிரபாகரன் செல்வகுமாரும் வழக்க தொடர்ந்திருக்காரு. அந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டுற மாதிரி பேசியிருக்காராம் திமுக ஒன்றிய செயலர் ரகுநாதன். அதுல அவருக்கும் அவங்க அம்மாவுக்கும் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.